நீங்க சில இடங்களை பார்த்துருப்பீங்க சில மன வளர்ச்சி குறைந்த குழந்தைகள் அந்த குழந்தைகள் அதுக்கு எழும்பி யூரின் போக தெரியாது வாலிபராக இருக்கும் குமராக இருக்கும் பெரிய பிள்ளையாக இருக்கும் இருபது வயசாக இருக்கும் அந்த பிள்ளைக்கு இப்போவுமே தாய் தான் துப்புரவு செய்கிற பழக்கம் சோறு ஊட்டுவாங்க எச்சி துப்ப முடியாது அது கடவாயால வழிஞ்சு இருக்கும் என்ன வித அருவறுப்பும் இல்லாமல் அதை தொடச்சி விட்டு தன் நெஞ்சோடு அடைச்சி என் பிள்ளை என் பிள்ளைன்னு இருக்கிற இந்த தாய் இந்த பிள்ளைக்காக வேண்டி இந்த உலகத்துல ஒரு கல்யாணம் ஒரு வெட்டிங் ஒரு வீடு வீடுபூர்ற விழா ஒரு பெருநாள் ஒரு சந்தோஷம் ஒரு ட்ரிப்பு ஒரு பிக்னிக்கு இந்த எதுவுமே இல்லாம இந்த பிள்ளைக்காக வேண்டியே அவ்வளவு தியாகம் செஞ்சுட்டு நான் இப்படி போனா என் பிள்ளை யாரு பார்க்கிறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த பிள்ளைக்காக வேண்டிய எல்லா தியாகங்களையும் செஞ்சுக்கிட்டு ஒரு தாய் இருக்கிறத இன்னைக்கு வரைக்கும் நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கலாம் அன்புக்குரிய இஸ்லாமிய சகர்களே இப்படிப்பட்ட ஒரு உறவு இந்த தாய் தான் அது மட்டும் இல்லாம ஒரு தாய் வந்து சொல்றா ஒரு தாய் பிள்ளை பெருத்துட்டு மன வளர்ச்சி குறைந்த குழந்தை இருபத்தி ரெண்டு வயசா குழந்தைக்கு துப்புரவு வேலைய இந்த தாய் தான் செய்யறாங்க அந்த பிள்ளைக்காக வேண்டிய எந்த பங்கும் போகாம வீட்டிலேயே இருக்கிறாங்க பிள்ளைக்கே தன்னுடைய எல்லா நேரங்களையும் அர்ப்பணிக்கிறாங்க அந்த தாய் ஒரு கவுன்சிலிங் விஷயமா என்னை சந்திக்க வேண்டி ஏற்பட்டது என்கிட்ட பேசும்போது அந்த தாய் ஒரு விஷயம் சொன்னார் என் உடம்பெல்லாம் புல்லரிச்சு போற ஒரு விஷயம் சொன்னார் தாய் என்ன சொன்னா தெரியுமா நான் எதுக்கு கவலைப்படுறேன்டா ஆசரா நான் எதுக்கு கவலைப்படுறேன்னு சொன்னால் நான் மௌத்தா போய் அதுக்கு தான் எனக்கு கவலைன்றான் ஏன் நீங்க மௌத்தா நான் என்ன எல்லாரும் மௌத்தாக்குறதுனா வயசு போனா அதுக்கு இல்ல அசரா எனக்கு இந்த உலகத்துல வாழணுங்கிற ஆசை கிடையாது என் பிள்ளை வயசடைஞ்சிருக்குது என் பிள்ளைக்கு துப்புரவு செய்யணும் நான் மௌத்தா போனா என் பிள்ளை யாரு பாத்துக்குவா அப்படிங்கிற கவலை தான் என் கவலைங்கிறான் நான் மௌத்தானா என் பிள்ளை யாரு பாத்துக்குவா அந்த பிள்ளையோடு பிறந்த சகோதரம் என்ன மாதிரி பாத்துக்குவாங்களா எனக்கு பிறந்த என்னுடைய என்னோடு பிறந்த சகோதரர்கள் பாத்துக்குவாங்களா இந்த ஊர்ல இருக்கிற யாராவது என் பிள்ளையை தூக்குமா நான் கவலையும் பயமும் தான் எனக்கு இருக்குது நான் மௌத்தானால் இந்த பிள்ளை யாரு தூக்குவாங்க அப்படி என்று வேதனைப்படக்கூடிய ஒரு உள்ளம் தாய் இதுக்கு நிகர் ஏதாவது இருக்குமா அதனாலதான் நபிகள் நாயகம் சல்லல்லா அலுவலாம் அவர்களிடத்துல ஒரு நபி தோழர் வந்து கேட்கிறார் யார சூழல்லா இந்த உலகத்துல நான் நேசம் பாராட்டுவதாக இருந்தா அது யாருக்கு அப்படிங்கிறாங்க அது யாருக்கு அப்படிங்கிறாங்க நான் யாருக்கு நேசம் காட்டணும் யாரோடு நான் தோழமை நெருக்கம் வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாய் சல்லல்லா சொல்லம் அவர்கள் சொன்னார்கள் உம்முக்க உன் தாய் கிட்ட அப்படிங்கிறாங்க அடுத்தது யாரு யாரும் சொல்லும்மம்மன் அடுத்தது யாரு அப்படிங்கிறாங்க அதுவும் தாய் தான்றாங்க அடுத்தது யாரு யாரும் சொல்லலாம் மூணாவது யாரு அதுவும் தாய் தான்றாங்க அடுத்தது யார் யாரும் சொல்லலாம் நான் தகப்பன்றாங்க மகா எவ்வளவு யதார்த்தமான ஒரு பேச்சு வேற யாரு இருக்க அந்த உலகத்துல நம்ம விஷயத்துல தியாகம் செய்தது யாரு நம்ம தாயை விட வேற யார் இருக்கிறா சிந்திச்சு பாருங்க நம்ம ஆடு மாடுகள் எல்லாம் பிறந்தா தானா எழுந்து தாய்க்கிட்ட போய் தாய்ப்பால் குடிக்கும் ஆனா மனிதன் பிடிப்பட்டவன் அல்ல நம்ம பிறந்து இருப்போம் நம்ம தாய் கருணை வச்சா மட்டும்தான் நம்ம உசுர் பிழைக்கலாம் நம்ம தாய் தூக்கி அவ மார்குல வச்சா மட்டும்தான் நாம உசுரோட இருக்கலாம் நம்ம என்ன அப்ளிகேஷன் போட்டோம் நம்ம யாருக்கிட்ட முறைப்பாடு செய்வோம் நமக்கு தாய்ப்பால் திறல்லாட்டி நம்மளை தூக்கி மடியில வச்சு முந்தானையால மூடி சும்மாவே வச்சிட்டு இருந்து உள்ள இல்லைன்னு ஒரு பொய் சொல்லி இருந்தால் நம்ம யாருக்கிட்ட முறைப்பாடு செய்வோம் யாரு சாட்சி இருக்கிறான் எந்த கண்கள் கண்டது ஒண்ணுமே பார்க்காம நம்மளை தூக்கி நமக்கு தாய்ப்பால் தந்த உறவு அந்த தாய் அத கூட காட்ட மாட்டா அதான் அதனாலதான் அல்லாஹ் நிஷ்குர்லி எனக்கு நன்றி செலுத்து ஒலி வாலிதை உன் தாய் தகப்பனுக்கும் நன்றி செலுத்து அப்படிங்கிறோம் அதனாலதான் ரசூனுலாய் சல்லல்லா சிரமம் அவங்க இந்த உலகத்திலேயே நீ நேசம் காட்டணுமாக இருந்தால் உன் தாய் பிறகு உன் தாய் பிறகு உன் தாய் பிறகு உன் தகப்பன்ங்கிறாங்க தாய் அப்ப நம்ம பிறந்ததுக்கு பின்னால நமக்காக தூக்கி தாய்ப்பால் தர்றது அந்த தாய் நமக்கு ஏதாவது ஒன்று என்றால் நமக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தால் சாப்பிடாமலே இருக்கிறது அந்த தாய் தூங்காம விழிச்சிருக்கிறது அந்த தாய் ஒரு பிள்ளைக்கு காய்ச்சல் வந்தால் தகப்பன் தூங்கிடுவாங்க அந்த தாய்க்கு தூக்கம் வராது காய்ச்சல் எல்லா பிள்ளைகளுக்கும் சாப்பாடு பங்கு வைப்பா அந்த தாய் மட்டும் சாப்பிட மாட்டா எப்படி என் சாப்பிடல அப்படிங்கறதுக்காக சாப்பிடாமலே இருப்பா நமக்கு தெரியாது நாம சிறுசா இருக்கும் போது நமக்காக விழித்திருந்த கண்கள் நம்முடைய தாயுடைய கண்கள் நமக்காக தாகத்தோடு இருந்த உறவு நம்முடைய தாய் நமக்காக பசித்திருந்தது நம்முடைய தாய் நமக்காக என்னவனாலும் தியாகம் பண்ண தயாராக இருந்த ஒரே ஒரு உறவு நம்முடைய தாய் பிறந்ததுக்கு அப்புறம் பாருங்க வாழ்ந்து இருப்பா யாரு சத்தம் போட்டாலும் தூக்கத்துல இருந்து எழுப்ப முடியாத பழக்கம் உள்ள எத்தனையோ பெண்கள் இருப்பாங்க என்ன சத்தம் போட்டாலும் எழுப்ப மாட்டாங்க எழுப்ப முடியாது அவாடு தூங்கிட்டு இருப்பா ஆனா அவ ஒரு தாய் ஆனதுக்கு பின்னால அவ அந்த குழந்தைய வச்சுக்கிட்டு தூங்குறதே ஒரு வித்தியாசமா இருக்கும் எப்படி தூங்குவா தெரியுமா அந்த குழந்தையில கைய வச்சுக்குவா ஒரு கனெக்ஷன் கொடுத்துக்குவா திரும்பி குழந்தையில அப்படியே கைய மெதுவா வச்சுக்குவாங்க ஏன் இந்த குழந்தை முழிச்சுக்கிட்டா எழுந்துடணும் அப்படிங்கறதுக்காக என்ன ஒரு பொட்டியில போட்டு பூட்டிட்டு பக்கத்துல படுத்து தூங்க மாட்டா தாயி அப்படியே கையை வச்சுக்குவா உணர்வுகளை அப்படியே ஒட்டு மொத்தமாக உருக்கி ஒரு இடத்துல வச்சுட்டு நிதானமாக தூங்கக்கூடிய ஒரே ஒரு நிலைமை இந்த குழந்தைகளை தாய்க்கு மட்டும்தான் முடியும் அஞ்சு நாள் கண் விழித்து பிள்ளையோட ஹாஸ்பிட்டல் நிக்கலான்னு வைங்க ஆறாவது நாள் அயர்ந்து தூங்காம குழந்தையில கையை வச்சுக்கிட்டு கவனமா தூங்குற ஒரே ஒரு உறவு அந்த தாய் இடிக்கும் சத்தத்துக்கும் எழும்பாத அந்த பெண்ணு குழந்தை காலை தூக்கி உதைக்கும் போது அந்த பாய் உரசுப்படுமே அந்த விரிப்பு கொஞ்சம் சரண்டு சத்தம் கேக்குமே அந்த சத்தம் கேட்ட உடனேயே எழுந்து உட்கார்ந்து ஒரே ஒரு உறவு அந்த தாய் தூக்கத்தை தியாகம் செய்யறதுங்கிறது சாதாரணமா யாருக்குமே செய்ய முடியாது தூக்கத்தை யாராலும் தியாகம் செய்ய முடியாது எழுந்து உட்கார ஒரே ஒரு உறவு அந்த தாய் அந்த குழந்தை போட்ட சத்ததுக்காக எழும்பி உட்கார்ந்துருவா ஒரு குழந்தை அழுதுன்னு வச்சுக்கோங்க பேச முடியாத காரணம் சொல்ல தெரியாது ஒரு குழந்தை அழும் அதிசயம் தெரியுமா அந்த தாய் கண்டுபிடிச்சிடுவா என் பிள்ளைக்கு இன்னதுதான் நடந்திருக்கு என் பிள்ளைக்கு வகுத்து வலிக்குது என் பிள்ளைக்கு இன்னது நடக்குது என் பிள்ளைக்கு இதுதான் காரணம் இதனாலதான் அழுவுது அத உடனே கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு அதிசயமான ஒரு நெருக்கமான ஒரு உறவு இந்த தாய் கிட்ட தான் இருக்குது இந்த தாயை பற்றி தான் அல்லாஹ் குசுபானத்தலா அவனை அவன் அல்லாத யாரையும் வணங்க கூடாது என்று ஒசியத்தை சொல்லிட்டு உன்னுடைய பெற்றோர்களிடத்தில் நல்ல முறையில் நடந்து கொள்ள என்று அவனை வணங்குற விஷயத்தோட சேர்த்து சொல்றான் என்ற ஒரு மனித உலகத்திலேயே எல்லா மனிதர்களும் நன்றி கடன் படுறதா இருந்தால் அல்லா அடுத்தது நம்ம பெற்ற தாய் தான் அதுல தாய்க்கு மூணு படி நாலாவது படி தகப்பன்